ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை கூடவே சஷ்டி விரதமும் சேர்ந்து வந்திருக்கு. இந்த நாளில் பார்த்திங்கன்னா காலையிலே நல்லா அழகாக வாசலெல்லாம் தொளிச்சு வீடெல்லாம் தொடச்சிட்டு நல்லா நட்சத்திரம் கோலம் போட்டாச்சு. உருளியில் வந்துட்டு நல்லா சுத்தமான தண்ணி, கொஞ்சம் ரோஸ் வாட்டர் ஊற்றிக்காங்க. அது கூடவே 2 ஏலக்காயும் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் பொடி பண்ணி போட்டுட்டு அது மேலே பூவு வந்து நம்ம வச்சுட்டு எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த உருளி உங்களுக்கே தெரியும். அந்த ஏலக்காய், பன்னீர், அந்த பச்சை கற்பூர வாசனம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம ஒரு கோவிலுக்குள்ளே போனால் அந்த ஒரு ஃபீல் வந்து நமக்கு இருக்குங்க. அது முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா இன்றைக்கி செவ்வாய் ஹோரையில் வெற்றிலை தீபம் போடலான்னு வெற்றிலையெல்லாம் கழுவி சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு பூ வச்சு மதியம் 1 மணிக்கு தாங்க இன்றைக்கி பூஜை பண்ணியாச்சு. காலையில் டைம் இல்லாததுனால வேலுக்கும் அபிஷேகம் பண்ணி வெற்றிலை தீபம் ஏற்றி வேல்மாறல் பாட்டு படித்தாச்சுங்க. ரொம்ப நல்லா இருந்தது இன்றைக்கி பூஜை வந்து ரொம்ப நல்லா போச்சு. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நம்ம சேனலில். இந்த மாதிரி ஆன்மீக தகவல் இன்னும் வந்து நிறைய நான் ஒன்று ஒன்றா கொடுக்குறேன்.